கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 11ஆம் அதிகாரத்திலே 39வது வசனம். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரி ஆகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்போது நாறுமே, 4 நாள் ஆயிற்றே என்றார். எனது அன்பு இறைமக்களே, இந்த நாளினுடைய சிந்தனை என்ன அப்படின்னா, யோவான் நற்செய்தியாளர் 11ஆம் அதிகாரத்திலே இயேசுவுக்கு நெருக்கமாய் இருந்த ஒரு குடும்பத்தை இங்கு பார்க்கிறோம். யார் என்றால் மார்த்தாள், மரியாள், லாசரு. இவர்கள் ஆண்டவருக்கு நெருக்கமான ஒரு குடும்பமாக இருந்தார்கள். ஆண்டவரை உபசரிப்பதிலே, ஆண்டவரை பணிவிடை செய்வதிலே, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதிலே ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற குடும்பமாக இருக்கிறார்கள். இப்போது லாசரு பலவீனப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற நேரத்திலே இயேசுவை, ஐயா வாரும், என் சகோதரன் மரிக்கிற தருவாயில் இருக்கிறான் என்று அழைப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் இயேசுவானவர் உடனடியாக செல்லாதபடிக்கு தாமதமாக செல்லுகிறார். தாமதமாக சென்று அங்கு பார்த்து அவர்களோடு கண்ணீர் வடித்து கல்லறைக்கு சென்று கல்லை எடுத்து போடுங்கள் என்று குறிப்பிடுகிற நேரத்திலே மார்த்தாள் குறுக்கிட்டு, ஐயா, என் சகோதரன் மரித்து 4 நாள் ஆயிற்று, அதனுடைய சரீரம் நாறுமே என்றார். இதுதான் இப்போது நான் வாசிக்கப்பட்ட அந்த வசனம். அதுல இருந்து என்ன தெரிந்து கொள்ளுகிறோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து 3 ஆண்டு கால ஊழியத்திலே பல மரணங்களை உயிரடை செய்திருக்கிறார். யவீருடைய மகள் பாடையில எடுத்துக்கொண்டு செல்கின்ற போது சுகத்தை கொடுக்கிறார். அது ஒரு நாள் அப்படி வச்சுங்க, காலையில மரித்தாங்க, சாயங்காலமா அடக்கம் பண்ணியிருப்பாங்க, ஒரு நாள் கணக்கு. அதே மாதிரி சிறு பெண்ணே எழுந்திரு அப்படின்ற ஒரு பெண்ணை உயிரோடு செய்கிறார், அதுவும் ஒரு சில மணி நேரங்கள். ஆனால் இந்த மரணம் மட்டுமே 4 நாள் ஆயிற்று. அப்ப என்ன அப்படின்னா, 1 hour மரித்தது, ஒரு நாள்ல மரித்தது, அதை மட்டும் நான் உயிரோடு எழுப்ப மட்டுமல்ல, உயிரோடு எழுப்புவது மட்டுமல்ல, அது 4 நாள் ஆனாலும் 4 மாதங்கள் ஆனாலும் அது பல வருடங்கள் ஆனாலும் நான் உயிரோடு எழுப்புகிற சக்தி வல்லமை என்னிடத்தில் இருக்கிறது என்பதை தான் ஆண்டவர் இதை நிரூபித்து காட்டுவதற்கு 4 நாள் ஆனா கூட பரவாயில்லை, என்னால் உயிரோடு எழுப்ப முடியும். அதை தான் நாம் பழைய ஏற்பாட்டிலே எசேக்கியேல் புத்தகத்திலே எசேக்கியேல் தீர்க்கதரிசி அழகாக பதிவு செய்வார். உலர்ந்த எலும்புகளை உயிரடை செய்கிறவர்.
பல ஆண்டுகள் ஆனாலும் அந்த எலும்பு அதை உயிர் கொடுக்கிற சக்தி ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. எனது அன்பு இறைமக்களே, நீங்களும் நானும் விசுவாசத்திலே ஆண்டவர் உயிரோடு நம்மோடு வாழுகிறார். உயிர் போனவர்களை உயிரடை செய்வார் என்பதிலே நாம் முழு விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் இதெல்லாம் ஒரு சாதாரணமாக கருதி கொண்டு ஆண்டவரிடத்தில் முழு விசுவாசத்தை செலுத்துகின்ற போது நாம் இன்னும் அநேக சாட்சிகளை, ஆசீர்வாதங்களை பெற முடியும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.